அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்புக்குமுல்லதி ஹலக்கக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வஹலக மின்ஹா ஜௌஜஹா வபஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரா வனிசாஅ வத்தகுல்லாஹல்லதி தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரக்கீபா. ரப்பி ஜித்னி இல்மா, ரப்பி ஷ்ரஹ்லி சதர்லி வயஸ்ஸர்லி அம்ரி வஹுலல் உஹுதத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சகோதரிகளா, நம்ம ஈமான் எடுத்துக்கொண்டோம், அதுக்கு இறை நம்பிக்கைன்னு பொருள், சரிங்களா? அப்ப அந்த ஈமான இறை நம்பிக்கை நம்ம எப்படி நம்பிக்கை கொள்ளணும்னா 6 விஷயங்கள் சொல்லி கொடுத்துருக்காங்க இல்லையா? ஒண்ணு அல்லாஹுவை நம்புவது, ரெண்டாவது மலக்குமார்கள், வேதங்கள், இறை தூதர்கள், மறுமை நாள், விதி. இந்த 6 விஷயங்களை நம்பினாதான் நம்ம ஒரு இறை நம்பிக்கையாளராக இருக்க முடியும், சரிங்களா? அதுல ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா அல்லாஹுவை நம்புதல் அப்படி இருக்கு இல்லையா? அல்லாஹ் நம்பும் போது அல்லாஹுக்கு என்னென்ன தன்மைகள் இருக்கு, அதை எப்படி நம்ம நம்பிக்கை கொள்ளணும், அந்த தன்மைகள் எப்பேற்பட்டது அப்படிங்கிற விஷயங்கள் இருக்கு. இப்போ என்னோட தலைப்பு கீழே நான் என்ன வரேன்னா அல்லாஹ்வின் தன்மைகள் அப்படின்னு, இறைவனின் தன்மைகள் அப்படிங்கிற தலைப்புக்குள்ள போலாம் நம்ம இன்ஷா அல்லாஹ். இப்ப நம்ம பாக்குறோம் அல்லாஹ் வந்து எந்தெந்த தன்மையில இருக்கிறான் அப்படின்னா அதுக்கு நம்ம வந்து வேற எங்கேயுமே போக வேண்டாம் சகோதரிகளா. ஒரே ஒரு சூறா, சரிங்களா? 3 லைன் தான் இருக்கும். அந்த ஒரு சூறாவே ஃபுல்லா குர்ஆன் ஃபுல்லா அடக்கம் அப்படின்னு சொல்றாங்க. அதை நம்ம சொல்லும் போது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு இருக்கலாம். எப்படி அப்படின்னா அந்த சூறாவை 3 தடவை ஓதுனா ஒரு குர்ஆன் ஃபுல்லா ஓதுன மாதிரி அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு பழமொழிக்கு மாதிரி. ஆனா அப்ப அந்த குர்ஆன்ல எல்லா இடத்துலயும் அந்த விஷயங்கள் தான் பறைசாற்றப்பட்டிருக்கும். அதை பத்தி தான் அல்லாஹ் வந்து எல்லா இடத்துலயும் சொல்லக்கூடியவனா இருக்கான். நமக்கு தூதர்கள் அனுப்புனாங்க இல்லையா, எதுக்காக? இந்த வேலை செய்யறதுக்காக தான். அதாவது அல்லாஹ்வுக்கு இந்த தன்மைகள் இருக்கு, அவன் இப்பேற்பட்டவன் சொல்றதுக்கு தான் எல்லா இறை தூதர்களையும் ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் அல்லாஹ் அனுப்பியிருக்கான். அப்பேற்பட்ட வசனமா தான் ஒண்ணு இருக்கு நம்மளுக்கு. அது என்ன அப்படின்னா இக்லாஸ், உள தூய்மைன்ட்டு 112வது அத்தியாயத்துல 4 வசனங்கள் தான் இருக்கும். நம்ம அதை நம்ம நல்லாவே படிச்சிருப்போம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹு ஸமத், லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். இதுல பாத்தீங்கன்னா அந்த அஹத், இது மாதிரி வந்து அப்படிங்கிறது அஹத் அப்படிங்கிறது அவன் ஒருவன், அதுதான் அவனோட தன்மை. அவனோட தன்மை வந்து இதுல வேற எந்த மாற்றமும் இப்படி வணக்கத்திற்குரியவன் அவன் ஒருவன், இதுதான் அவனோட ஸ்பெஷலான ஒரு தன்மை இருக்கு. அப்புறம் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அல்லாஹ் தேவைகளற்றவன், அவன் யாரையும் பிறக்கவும் இல்லை பிறக்கவும் இல்லை, அவனுக்கு நிகர் யாரும் இல்லை. இதை தான் நம்ம குர்ஆன் ஃபுல்லா நம்ம வந்து படிக்க போற விஷயங்கள், தெரிஞ்சுக்க போற விஷயங்கள் இதுதான். அதுதான் அவனோட தன்மை. இந்த தன்மைக்கு தவிர வேற எதுவுமே பறைசாற்ற முடியாது, சரிங்களா? அல்லாஹ் என்ன சொல்றான்னா, மனிதர்களே நீங்கள் அல்லாஹ்விடம் தேவையுடையவர்கள், அல்லாஹ் தேவைகளற்றவன் அப்படிங்கிறான், புகழுக்குரியவன் சொல்றான், சரிங்களா? இது வந்து பாத்தீங்கன்னா 35 அத்தியாயத்துல 15வது வசனமா சொல்லப்படுது. என்ன சொல்லப்படுதுன்னா, யா ஐயுஹன் நாஸ் அன்துமுல் ஃபுகரா இலல்லாஹி வல்லாஹு ஹுவல் கனியுல் ஹமீத். அப்படின்னா மனிதர்கள் நீங்கள் அல்லாஹ்விடம் தேவையுடையவர்கள். நம்ம தான் அல்லாஹ் கிட்ட வந்து தேவையுடையவங்களா இருக்கிறோம் எல்லா விஷயத்திலும். அல்லாஹ் வந்து தேவைகளற்றவனா இருக்கிறான், சரிங்களா? அததான் அந்த குர்ஆன் வசனம் சொல்லப்படுது. இது வந்து தேவைகள் அப்படிங்கிறது வந்து எல்லா விஷயத்துக்கும் நமக்கு தேவைகள்லாம் என்ன இருக்கும் மனுஷனுக்கு? என்னென்ன தேவை இருக்குன்னா நம்மளுக்கு பசி இருக்கும், தாகம் இருக்கும் இல்லைங்களா? உணவு, உறக்கம், மலம் ஜலம் கழித்தல் அப்படின்னு நிறைய தேவைகள் இருக்கு. அதையெல்லாம் விட்டு பரிசுத்தமானவன் தான் அல்லாஹ். அந்த தன்மையில தான் அல்லாஹ் இருக்கான். இந்த தன்மைகள்லாம் அற்றவனாக ஒரே ஒருத்தனா இருக்கக்கூடியவன் யாருன்னா உலகத்துல அல்லாஹ் ஒருவன் தான் அப்படிங்கிறத நம்ம காமிச்சு கொடுக்குறோம், சரிங்களா? அது போக அல்லாஹ்வுக்கு வந்து மறதி ஏதாவது இருக்குமா அப்படின்னு கேட்டா பலகீனங்கள் இருக்கு இல்லையா? இப்ப வந்து பசி இருக்காது, தாகம் இருக்காது, உணவு, உறக்கம் எதுவுமே தேவையில்லை சொல்லிட்டோம். அப்புறம் மறதி இருக்குமா அப்படின்னா கண்டிப்பா அதுவும் அல்லாஹ்வுக்கு இல்லைங்கிறான். அல்லாஹ் குர்ஆன்ல அதுவும் அந்த வசனத்துல சொல்றான், உமது இறைவன் மறப்பவனாக இல்லை, உன் இறைவன் தவறிட மாட்டான், மறக்கவும் மாட்டான் அப்படின்னு சொல்றான். வமா ஹலக்னா வமா பைன ஸாலிக வமா கான ரப்புக நசியா. அதே மாதிரி அல்லாஹ்வுக்கு வந்து சிறு உறக்கமோ ஆழ்ந்த உறக்கமோ இல்லை அப்படிங்கறதான் உண்மை. அது எப்படின்னா குர்ஆன்ல 2வது அத்தியாயத்துல 255 வசனத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னா, லா தஹுதுஹு சினத்து வலா நௌமு லஹு மாஃபி சமாவாதி வமா ஃபில் அர்ல், சரிங்களா? அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஆயத்துல் குர்சி நம்ம ஓதுறோம் இல்லையா, அதுல 2வது வசனமா தான் இது வருது. அவனுக்கு சிறு உறக்கமோ ஆழ்ந்த உறக்கமோ கிடையாது அப்படிங்கிறது. நம்ம இது கண்டிப்பா யோசிக்கணும். ஏன்னா பிற மதக்காரங்களுக்கு நம்ம எத்தி வைப்பு கொடுக்கறதா இருந்தாலும் அவங்க வந்து ஒரு இறைவனா இருந்தா இறைவனுக்கு வந்து பூஜை செய்யறாங்க, பொருட்கள் கொடுக்குறாங்க, அவனுக்கு வந்து ஒரு நாள் இரவு தூங்குவான் இறைவன், அப்ப நம்ம எல்லாம் விழிச்சு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கான்செப்ட் எல்லாம் அவங்க பேசுறாங்க இல்லையா? அப்ப நம்ம இதை வந்து கேள்வி கேட்கக்கூடியவங்களா கரெக்டா அழகான முறையில் எத்தி வைப்பு செய்யக்கூடியவங்களா இருக்கணும் நம்ம. அப்ப இறைவன் தூங்கிட்டா உலகம் எப்படி இயங்கும் அப்படிங்கிறதையும், அப்போ இறைவனுக்கு உறக்கம்ங்கிறது கிடையாது. அந்த மாதிரி பலகீனங்கள் இருந்தா இறைவனா இருக்க முடியாது. பலகீனங்கள் அற்றவனா தான் இறைவனா இருக்க முடியும். இறைவனுக்கு வந்து குழந்தைகள் இருந்தா அதுக்கான பலகீனங்கள் வந்துரும். அவனுக்கு பசி தாகம் இருந்தா அதுக்கான பலகீனங்கள் வந்துரும். அவன் பசிக்கு அவதை செய்ய போகணும், அவனுக்கு சாப்பிட்றதுக்கு அவன் தேடக்கூடியவனா இருப்பான். அப்ப அப்படி தேடக்கூடியவனா இருக்கான், தேவைகள் உடையவனாக இருந்தா அப்ப எப்படி இறைவனா இருக்க முடியுங்கிற வாதத்தை நம்ம அழகான முறையில எடுத்து வைக்கலாம், சரிங்களா? அதே மாதிரி பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பெற்றோர் மக்கள் அப்படிங்கிறதோ இருக்காது. தாய் தந்தை இருந்தாங்கன்னா அது ஒரு பலகீனம் ஆயிடும். எப்படி ஒரு தாய் தந்தைக்கு பிறந்தவன் கடவுளாக இருக்க முடியும் அப்படிங்கிற கேள்வி எழுப்பப்படும். இதுக்கெல்லாம் நம்ம அழகான முறையில் சொல்லலாம். அப்பதான் இறைவன் சொல்றான், எனக்கு நான் யாருக்கும் பிறக்கவும் இல்லை, என்னால் யாரும் பிறக்கப்படவும் இல்லை அப்படிங்கிற ஆணித்தரமான வார்த்தையை சொல்றாங்க. அதை நம்ம வந்து அழகான முறையில இதை எத்தி வைப்பு கொடுக்கலாம் இன்ஷா அல்லாஹ். அது போக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம வந்து எத்தி வைப்பு கொடுக்கும்போது ஓரிரை கொள்கை பற்றி மற்ற பிற சமுதாய மக்களுக்கு சொல்லப்படும் பொழுது அல்லாஹ்வோட தன்மையை சொல்லணும் மெயினா. அப்ப சொல்லும் போதுதான் அதை ஏத்துக்கக்கூடியவங்களா இருக்காங்க. இப்போ அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க இல்லையா, அவங்க இத்தனைக்கு 15-16 வயசு தான் இருக்கும் அவங்களுக்கு. அந்த மன்னன் கிட்ட எப்படி அவங்க வாதாடுறாங்க இறைவனோட தன்மையை பத்தி சொல்லும் போது, என் இறைவன் உயிர்ப்பிப்பான் எழுப்புவான் போது அந்த இவங்க என்ன பண்றாங்க, நானும் உயிர்ப்பிக்க செய்வேன்னு சொல்லிட்டு ஒரு கைதி வந்து தூக்கு தண்டனை கைதியை வந்துட்டு அவங்க விடுதலை செஞ்சிடறாங்க. ஒரு நல்ல மனுஷனை கொலை பண்றாங்க. இப்ப நான் செஞ்சுட்டேனா இல்லையா நான் வந்து அரசன் கேட்கிறான். அப்ப அதுக்கு வந்து அறிவுபூர்வமாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ன சொல்றாங்கன்னா, என் இறைவன் வந்து கிழக்கில் உதிக்கக்கூடிய சூரியனை மேற்கில் உதிக்க வைப்பான், சரிங்களா? அப்போ நீங்க வந்து அது உங்க இந்த சூரியனை வந்து நீங்க மேற்குல உதிக்க வைங்க பாக்கலாம்னு கேள்வி கேட்கும்போது அவங்க ஸ்தம்பிச்சு போயிடுறாங்க. இந்த மாதிரி அறிவுபூர்வமான அழகான விஷயங்கள் நம்ம வந்து சாஃப்டா நல்ல தன்மையும் நற்குணங்களோட நம்ம வந்து சொல்லி கொடுக்கக்கூடியவங்களா இருக்கணும். அப்பதான் அவங்களுக்கு அந்த அறிவு பகுத்தறிவு இருக்கும். அல்லாஹ் வந்து ஒவ்வொரு குர்ஆன் அத்தியாயத்திலையும் வசனங்களையும் சிந்திக்க மாட்டீர்களா, சிந்திக்கக்கூடியவங்களுக்கு இதுல அறிவு இருக்கு அப்படிங்கிறான். ஏன்னா அல்லாஹ் வந்து உலகத்துல மனுஷனை படைச்சதுக்கு மத்த எல்லா மிருகங்களையும் பார்த்த எல்லா ஜீவராசியும் படைச்சிட்டு பகுத்து ஆராய்ந்து அறியக்கூடிய ஒரு ஆறாவது பகுத்தறிவை மனிதனுக்கு கொடுத்திருக்கேங்கிறான். அப்பதான் நம்ம நன்மை தீமை என்னதுங்கன்னு பகுத்து ஆராயப்படும், சரிங்களா? இப்ப நம்ம சொல்லலாம் இறைவனோட தன்மை வந்து நம்மளுக்கு இப்ப முஸ்லீமா இருக்கிறவங்களுக்கு அல்லாஹ் பற்றி தெரியுது, மற்றவங்களுக்கு தெரியாதான்ட்டு. ஆனா அது வந்து தவறான கருத்து. அல்லாஹ் வந்து சொல்றான், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் படைச்சேங்கிற அந்த அத்தியாயத்துல வந்துட்டே இருக்கும்போது அல்லாஹ் என்ன சொல்லி காமிக்கிறான்னா, ஆதம் வந்து நான் படைச்சிட்டு மறுமை வரை இருக்கிற குழந்தைகள் இருக்கு இல்லையா, அந்த மறுமையில உயிர்ப்பிக்க போகக்கூடிய அந்த உயிருக்கும் கூட நான் எல்லா உயிர்களையும் எழுப்பி வாக்குறுதி ஒண்ணு வாங்கிட்டேன், லாஹிலாஹ இல்லல்லா, வணக்கத்திற்குவன் ஒருவன் தான் அப்படிங்கிறது. அதனால அல்லாஹ் சொல்றான், மனுஷனான எல்லாத்தோட இதுலயும் வந்துட்டு ஜீன்லையும் அந்த அல்லாஹ் ஒருவன்கிற வந்து இருக்குமாமா. அதை கரெக்டா நம்ம ஆராய்ஞ்சு அறியக்கூடியதுக்கு தான் நம்மளுக்கு பகுத்தறிவு கொடுத்திருக்கான். அப்ப அது ஒரு நேரம் எல்லா மனிதர்களுக்குமே, அது எந்த மதமா இருந்தாலும் ஒரு டைம் அவங்களுக்கு அது பகுத்தறிவு வேலை செய்யும். நம்ம எந்த தேடல்ல இருக்கிறோம், நம்ம எந்த புரிதல்ல இருக்கிறோம், எப்படி நம்ம இந்த இறை கொள்கையை ஏற்றுக்கொள்வது, எல்லா மனிதருக்கும் ஒரு தூண்டல் இருக்குமாமா. அந்த இடத்த கரெக்டா அவங்க பிடிச்சிட்டு ஆராய்ஞ்சிட்டாங்கன்னா அல்ஹம்துலில்லாஹ் அவங்க வந்து ஓரிரு கொள்கை பால் வந்துருவாங்க. அப்ப அவங்க வரக்கூடிய வருவதற்கு நாமளும் ஒரு கருவியா இருக்கணும். அதுக்குதான் அல்லாஹ் சொல்றான், உங்களுக்கு வந்து வெறும் முஸ்லீமாக மட்டும் இறக்கப்படல, உங்களுக்கு பிற மதக்காரங்களுக்கு எத்தி வைப்பு செல்லக்கூடிய ஒரு வேலையும் உங்க கையில கொடுத்துருக்கேன், அதை நீங்க கரெக்டா ஃபாலோ பண்ணும். அதுலதான் நான் கேள்வி கேட்பேன், நீங்க தொழுதியா நோன்பு வச்சீங்களா அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் உலகத்தில் இந்த சமுதாயத்துக்கு உங்களை அனுப்பப்பட்டதுக்கு காரணம் இந்த முஸ்லீமாக நம்ம அனுப்பப்பட்டிருக்கோம், நம்மளுக்கு தெளிவு கிடைச்சிருக்கு, அந்த தெளிவு மத்தவங்களுக்கு சொல்லி கொடுக்கணுங்கிற பாயிண்ட்டுக்காக தான் நம்மளுக்கு வந்து இந்த உலகத்துல முஸ்லிம்களுக்கு கொடுக்கப்பட்ட பெரிய வேலை. அதான் தீமையை தடுங்கள் நன்மையை ஏவுங்க, ஒரு கூட்டம் இருந்து கொண்டே இருக்க வேண்டும் என்று சொல்லியிருக்காங்க இன்ஷா அல்லாஹ். அப்புறம் நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, அல்லாஹ்வுக்கு உருவம் இல்லை உருவம் இல்லை சொல்றோம் இல்லையா, அது சொல்லி கொடுக்க கூடாது. அல்லாஹ் உருவம் உள்ளவன் தான், அந்த உருவம் நம்ம பார்க்கல, மறுமையில தான் பார்ப்போம் அப்படிங்கிறத நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம ஏத்துக்கணும். நம்ம ஏத்துட்டு அதை வந்து அழகான முறையில சொல்லி கொடுக்கணும். அல்லாஹ் சொல்றான், அந்நாளில் சில முகங்கள் மலர்ந்து இருக்கும், தமது இறைவனை பார்த்து கொண்டிருக்கும் சொல்றான். குர்ஆன்ல 75வது அத்தியாயத்துல 22, 23வது வசனமா சொல்லி காமிக்கிறான். என்ன சொல்றான்னா, உஜூஹி யௌமைதின் நாலிரா, 22வது வசனம். அப்புறம் 23வது வசனத்துல சொல்றாங்கன்னா, இலா ரப்பிஹா நாலிரா அப்படிங்கிறாங்க. அவன் இறைவனோட முகத்தை வந்து சில முகங்கள் பார்த்துட்டு இருக்கும், இறைவனை பார்த்துட்டு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. சரிங்களா? அப்போ நம்மளுக்கு அல்லாஹ் வந்து உருவம் உடையவன் தான் அப்படிங்கறத வந்து நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். அதை நம்ம மத்தவங்களுக்கு சொல்லியும் கொடுக்கணும். சரிங்களா? இது வந்து அபு சயீத்ல வந்து அல் குத்ரி ரலி நூல்ல புகாரில வந்து 7439 ஹதீஸா என்ன சொல்லப்படுதுன்னா, மறுமையில் அல்லாஹ் இறை நம்பிக்கையாளர்களுக்கு அவர்கள் அவனை பற்றி எண்ணி வைத்திருந்த தோற்றம் அல்லது வேறொரு தோற்றத்தில் அவர்களிடம் முகம் முதல் தடவையாக வந்து நானே உங்கள் இறைவன் என்று கூறுவான்னு சொல்றாங்க. சரிங்களா? அப்புறம் அதே மாதிரி அல்லாஹ் சொல்றான், முகத்தை பத்தி சொல்லும் போது இந்த அறிவிக்கிறவங்க வந்து அபூ ஹுரைரா நூல் முஸ்லீம்ல இருக்கு 4731ல, உங்களில் ஒருவர் சண்டையிடும் பொழுது முகத்தை தாக்குவதை விட்டும் தவிர்த்துக் கொள்ளட்டும், ஏனெனில் அல்லாஹு தாலா ஆதமை தன்னுடைய முகத்தோற்றத்திலேயே படைத்திருக்கின்றார் என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்காங்கன்னு சொல்றாங்க. அப்போ அல்லாஹ்வுக்கு முகம் இருக்குங்கிறத நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். அதே மாதிரி கண்கள் இருக்கு அப்படின்னா அது தஜ்ஜால் வந்து ஒற்றை கண்ணன் என்பதையும் அல்லாஹ் ஒற்றை கண்ணன் இல்லை என்பதையும் அப்படி தெரிவிக்கிறாங்க. சரிங்களா? இந்த மாதிரி நிறைய அல்லாஹ்வோட தன்மை இருக்கு. அல்லாஹ்வுக்கு என்னென்ன நிறைய என்ன தன்மை இருக்கோ அதை அழகான முறையில நம்ம கத்துக்கிட்டு மற்றவங்களுக்கு எத்தி வைப்பு செய்யக்கூடிய வேலையில நம்ம கண்டிப்பா அதை எடுத்து செஞ்சே ஆகணுங்கிற சூழ்நிலை தான் நம்ம இந்த உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம். சரிங்களா? ஏன்னா அல்லாஹோட தன்மைகளும் அல்லாஹ் யாருன்னு தெரியாதனாலதான் மக்கள் இப்படி விரண்டோடி வேற வேற மதங்கள்லயும் வேற வேற நிலைப்பாடுகளை இருக்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் அதை கருத்துல கொண்டுட்டு வரக்கூடிய காலங்கள்ல நம்ம அல்லாஹ்வை அழகான முறையில் புரிதலோட புரிந்து அவங்களோட தன்மைகளை அறிஞ்சு அதை நம்ம செயல்படுத்தி நம்ம மக்களுக்கும் நம்ம குழந்தைகளுக்கும் நம்ம எத்தி வைக்கக்கூடியவங்களா இருக்கலாம். அப்படி ஒவ்வொருத்தருக்கா நம்ம எத்தி வைக்க போகும்போது அது அல்லாஹ்வோட கருணையில அது நிறைய விஷயங்களை கொண்டு போய் வெளியில செல்லும். முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும் ஃபர்ஸ்ட். அதை தெரிஞ்சுக்கிட்டு தான் மத்தவங்களுக்கு சொல்லணும். அது நம்ம வீட்டுல இருந்தே பழகக்கூடியவங்களா இருக்கணும். நம்ம குழந்தைகளுக்கும் நம்ம கூட பிறப்புகளுக்கும் அந்த இது வந்து அல்லாஹ்னா யார், சும்மா அல்லாஹ் மட்டும் சொல்லிட்டோமா, அல்லாஹ்வோட தன்மை என்ன, அல்லாஹோட பலவீனங்கள் இருக்கா, அல்லாஹ்வுக்கு என்ன மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு அப்படிங்கிறது நம்ம அழகான முறையில தெரிஞ்சுட்டு மத்தவங்களுக்கு எத்தி வைக்கக்கூடியவங்களா இருக்கலாம். இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.